எப்பா மல்லாக்க படுக்கிற சுகமே தனி சுகம்.
எப்பா காலையிலேருந்து என்னமா வேலை செஞ்சுட்டே இருக்கேன். இரண்டு மருமகள் இருக்குன்னு தான் பேரு, ஒருத்தரும் உதவுறதில்ல. என்ன பண்றது? எம்மா உடம்பே முடியல நம்மளுக்கு. வயசான காலத்துல இவங்க தான் நம்மளை பாத்துக்கணும், நாம இவங்களை பாத்துக்கிற நிலைமை இருக்கு. போய் பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. என்ன இங்க குத்த வச்சு ஒருத்தி தூங்கி கிடக்குறாங்க இந்த நெட்டச்சி. என்னம்மா பொண்ணு இவ, எலும்பு சீக்கிரமா புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம், வீட்டுல மாமியாருக்கு ஒத்தாசையா இருக்கலாம்னு இருக்க மாட்டாள் இருக்கிறாங்க இப்ப இருக்கிற மருமகளுங்க. என்னம்மா பொண்ணு எம்மா, இதுங்க வந்து என் தலையே வெடிச்சிரு போல இருக்கு. இதுங்க வீட்டுக்கு வந்ததும் வந்துச்சுங்க நம்ம தலைதான் இடி மூலமா போகுது. என்ன பண்றது? எம்மாட்டி சின்ன பொண்ணு எழுமா, என்னம்மா விவசாய கெட்ட தூக்கம் உனக்கு? டைம் எவ்வளோன்னு பாரு. என் மகனுக்கு, அதாவது உன் புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு இதுன்றதே இல்லையாம்மா. எலும்புமா.
என்ன கேள்வி, என்ன இடப்படுறது? நீ மூடிட்டு போ, எங்களுக்கு செய்ய தெரியும். வந்து எங்களுடைய அறுப்பு தாங்க முடியல, என்ன பண்றது? இன்னும் ஆக்டிங் போட தூங்குற மாதிரி.
நான் இங்க ஒரு மனுஷி கத்திட்டு கிடக்கிறேன், இங்க இவ தூங்கிட்டு கிடக்குறா. என்ன குறை கூட்டு தூக்கம்? விடிகா விடிய காலை ஆகி மேல ஆயிடுச்சு. எம்மா எம்மா,
யாருமா? யாரு பிச்சை எடுக்கிற வந்திருக்கீங்களா? ம், பழைய சோறுங்களாம்மா? இல்லைம்மா, எங்கள் அத்தைக்கே பத்தாது, நீங்கள் வேற வீட்டுக்கு போங்கம்மா.
என்ன இது எகத்தாளமா இருந்தா நாம மாமியார் கூப்பிடுறாங்கன்னு ஒரு எண்ணம் இல்லாம என் குரலை பார்த்தானே தெரு தெருவா பிச்சை எடுக்கிற குரல் மாதிரியே தெரியுதுங்க. எம்மா ஒரு டைம் சொன்னா கேட்க மாட்டியா? எழுமா.
அத்தை நீங்களா அத்தை? சாரி அத்தை, நானே பிச்சை எடுக்க தான் வந்திருக்கான்னு நினச்சிட்டேன் அத்தை, மன்னிச்சுக்கோங்க.
மன்னிப்பல என்ன குப்பை போடு, போய் சாப்பாடு செய் போ.
உங்கள் அன்பு மருமக எங்க அத்தை? அவங்க இல்லையா? அவங்கள சாப்பாடு செய்ய சொல்ல வேண்டியதானே அத்தை? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சாப்பாடு செய்யலைங்களா அத்தை?
என்னம்மா என்ன இப்படி பண்றீங்க நீங்க ஆளாளுக்கு? என்ன உனக்கு என்ன நல்லா குத்து கலரா உட்காந்துருக்க, என்ன உடம்பு முடியல உனக்கு?
ஒரு ஆக்டிங் போட்டுற வேண்டியதுதான் அத்தை. அத்தை எனக்கு ரொம்ப வயிறு முடியல அத்தை, அதனால தான் அத்தை நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பாடு செஞ்சுக்கோங்க அத்தை.
என்னம்மா தினம் தினம் ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லிட்டே கிடக்குறீங்க. சரி ஏதோ பண்ணு. ஏம்மா அன்பு மருமகளே.
என்னது அன்பு மருமகளா? யார் கேள்வி அன்பு மருமக? இப்போ வந்து உனக்கு அன்பு மருமகள் ஆயிட்டாளா? விடு விடு, அவ வந்து என்னத்தை போய் கதை சொல்றான்னு தெரியல.
முனியம்மா முனியம்மா வாமாங்க.
ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. என்ன அத்தை மூஞ்சி இப்படி ஒரு மாதிரியே இருக்கு?
அதுவாம்மா என்னுடைய தலை விதிமா, அதனால மூஞ்சி அப்படி இருக்கு.
தலைவிதியா உனக்கு? மேல் விதி இல்லையா? சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களே.
ஏம்மா இவளுக்கு உடம்பு முடியலையம்மா, அதனால நீ வந்து இன்னைக்கு சாப்பாடு செய்யுமா.
அப்படியா அத்தை?
அதனாலதான் கூப்பிட்டமா.
அத்தை அத்தை எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அத்தை. தலை வலிக்குதுன்னு சொல்றா, பல்ல பல்ல இழிக்கிறா.
ஏமா நீ இப்படி பண்ற? நீங்க ஏன் ரெண்டு பேரும் சொல்லி வச்சுட்டு பண்றீங்க என்னன்னு எனக்கு தெரியல. தலை வலிக்குதுன்னு சொல்றேன், அப்படின்னு பல்ல மட்டும் காட்டுறேன்.
அதுவா அத்தை, தெரியல அத்தை, தலை வலிக்குது பல்லும் வலிக்குது அத்தை எனக்கு. இவளுக்கு மட்டும் ரெண்டு வலி வருதா? என்ன கதையோ தெரியல, உருட்டுறா நல்லா.
ஏதோ பண்ணி தொலைங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு கதையை சொல்றீங்க. நான் போய் செய்யறேன், உங்ககிட்ட ஒரே ரோதனை தான். சரி நான் போய் செஞ்சு தொலைறேன், என்னுடைய தலைவிதி.